அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா அல்லக்கைங்களும் நல்லா கேட்டுக்கங்க. நான் கோவை கோச்சாங்கிறது இங்கே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் ஒரு பொய்யை சொல்லியிருக்கேன். அதை எல்லாருமே நம்பிட்டாங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கங்க, ஓகேவா? கோவம் வந்தால் பாட்டு பாட சொல்கிறீங்க, காஃபி டேலேயே வேலை செய்ய போகிறேன்னு சொல்கிறீங்க. அப்போனா இங்கே சம்பவமே பண்ண மாட்டீங்களா கோச்சா? என்னடா சம்பவம்? கோவையை விட்டு வந்ததே ஒரு சம்பவம் தானடா. ஆ? சம்பவம் சம்பவம்னு கடைசியில் என்ன சம்பவம் பண்ணிடுவீங்க போல இருக்குதேடா. ம் கோச்சா, இந்த ஊர்லேயும் ஏதாவது சம்பவம் பண்ணாதான் நம்ம பில்டப் ஆக முடியும். நீ எதுக்காக சம்பவம் பண்ண சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. போகிற இடத்துலலாம் ஓசியில் திங்கணும், அதுக்கு தானே? ஆமாம் கோச்சா, சாப்பிடாம எப்படி கோச்சா உயிர் வாழ முடியும்? அதுவும் ஓசினா தான் இஷ்டத்துக்கு சாப்பிட முடியும். கோச்சா, ஓசி சாப்பாடு மட்டும் போதாது கோச்சா. வேற என்னடா, சரக்கும் சேர்த்து வேணுமா? அது இல்லை கோச்சா. கோச்சா, இந்த ஊர்லேயும் ஏதாவது ஒரு நல்ல பெரிய சம்பவம் பண்ணணும். அப்போ தான் நாம் யாருங்கிறது இங்கே இருக்கிற ரவுடிங்களுக்கு தெரியும். கடைசி வரைக்கும் என்ன ரவுடியாகவே வாழ வச்சிருவாங்க போல இருக்கே. ம் டேய், எதையுமே நேரம் காலம் பார்த்து செய்யணும், புரியுதா? அது வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கணும், புரியுதா? கோச்சா, பசிக்குது கோச்சா. ஏண்டா இப்போ தான் வாயை மூடிட்டு இருக்கணும்னு அதுக்குள்ளே வாயை திறக்கணும்னு சொல்கிறியாடா? எந்த ஹோட்டலுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பர் ஹோட்டலுக்கு போகிறோம் கோச்சா. ஆஹா, ஓசியில் திங்கணும்னா தீயா வேலை செய்கிறானுங்களே ஐயா. எல்லாரும் அவங்கவங்க ஃபேஸில் டெராரை ஏற்றிக்கிட்டு கிளம்புங்க, போகலாம்.
Later.
கோச்சா, நம்ம ஹோட்டல் வந்துட்டோம். அதான் எனக்கும் தெரியுமேடா. ஒரு நிமிஷம், எதுக்குடா? நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? அம்மா, ஏன் அடிச்சீங்க? நான் கோச்சான்றது உனக்கு தெரியாதா? சும்மா நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு கேட்டுட்ருக்க. அட போங்க கோச்சா. ஹோட்டலுக்குள்ளே போகிறப்போ ஒரு பில்டப் கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ கடைசி வரைக்கும் இந்த டீமில் பில்டப் கொடுத்துக்கிட்டே தான்டா இருக்க போகிற. சரி கொடுங்க. கோச்சா கோச்சா கோவை கோச்சா கோச்சா. அப்பாடா, கோரஸோட ஒரு வழியாக ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. எங்கே உக்காரலாம் கோச்சா? இங் இந்த சீட்டில் உட்கார் கோச்சா. ஏண்டா, அது என்ன மினிஸ்டர் சீட்டா அதில் நான் உக்கார்றதுக்கு? நீங்கள் எல்லாத்துக்கும் மேலே கோச்சா. இப்போ எதுக்குடா டிஆரோட யூஸ்வல் டைலாக்கை நீ சொல்கிற? அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு கோச்சா. இனிமே இந்த கோச்சாவை கேட்காம எதுவுமே வரக்கூடாது, புரிஞ்சதா?